கூட்டணி அரசை நிர்வகிப்பது எளிதான காரியம் அல்ல என முன்னாள் மத்திய அமைச்சர் ப. சிதம்பரம் கூறியதை முன்னாள் ஆளுநரும் பிஜேபி நிர்வாகியுமான தமிழிசை சவுந்தரராஜன் நிராகரித்துள்ளார். டெல்லி செல்லும் வழியில் சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்கும் மோடியின் ஆட்சிக் காலத்தில் தமிழகத்திற்கான வளர்ச்சித் திட்டங்கள் தொடரும் என்றார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தனது சுயநலத்திற்காக எதிரணியில் இருந்து கொண்டு தமிழக மக்களுக்கு மத்திய அரசிடமிருந்து கிடைக்க வேண்டிய திட்டங்களை தடுத்து வருவதாகவும் தமிழிசை குறை கூறினார்.
சிதம்பரம் சொல்றாரு, கூட்டணி ஆட்சியெல்லாம் நடத்த முடியாது, கூட்டணி ஆட்சியை நடத்துவது சிரமம்னு சொல்றாரு. அவர் அப்படிதான் சொல்லுவாரு. ஏன்னா அவங்களுக்கு கட்சியை நடத்துறதே சிரமமா இருக்கு. ஆக கட்சி நடத்துறதே சிரமமாக பார்த்து கொண்டிருப்பவர்கள், அவருக்கு காங்கிரஸுக்கு அனுபவம் இருக்கான். காங்கிரசின் அனுபவம் வேறு, பாஜகவின் அனுபவம் வேறு என்பதைத்தான் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். அதனால வளர்ச்சி திட்டங்கள் எல்லாம் தொடரும். தமிழகத்துல ஸ்டாலின் எப்பவுமே இந்த தப்பை தான் செய்வாரு. எதிரணியிலே இருந்து கொண்டு தமிழக மக்களுக்கு கிடைக்க வேண்டியதையெல்லாம் கிடைக்காமல் தமிழக மக்களுக்கு எப்பொழுதுமே துரோகம் செய்து கொண்டிருப்பார் சுயநலத்திற்காக.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.